ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வௌவால் மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த புளி கரைச்சி வச்ச பேஸ்ட்டு வேணுன்றவங்க எலுமிச்சம்பழம் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து புளி பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போது எல்லாத்தையும் போட்டோம் இல்லையா? மீன் வறுவல் மசாலா வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சில்லி பவுட்ரு சேர்த்துடுங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு போட்டுட்டோம், கடலை மாவு போட்டோம், சோள மாவு கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு நம்ம சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணல. இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒன்றை போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றை போல் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சில்லி பவுட்ரு காரத்துக்கு தேவைக்கேற்ப தனி மிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சம் மிளகு தூள் தூவி தான் கொடுப்போம். அதனால் காரம் வெயில் அதிகமாக இருந்தால் காரம் வேண்டாம் உங்களுக்கு. அதனால தான் நான் ரொம்ப காரம் ஆட் பண்ணல. கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போது இதில் எல்லாமே சேர்த்துட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சி காரமாக தான் இருக்கும். காரம் கொஞ்சம் தட்டுப்படுறதுக்கு புளியும் சேர்த்தாச்சு. நிறைய பேர் புளி சேர்க்க மாட்டாங்க, லெமன் புழிஞ்சு விட்டுடுறாங்க. இல்லைன்னா சாப்பிடும் போது லெமன் கொடுத்துட்றாங்க. நம்ம கடைகள்லாம் போனோம்னா ஹோட்டல்ஸ் எல்லாம் சாப்பிடும் போது கொடுத்துட்றாங்க லெமன். இப்போது இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு பேஸ்ட்டு. மீனை போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது. ஊறுனா தான் உப்பு காரம் நல்லாயிருக்கும். நல்லா ஊற வச்சுருங்க. ஒன்று போல் எல்லாத்துலேயும் இந்த மசாலா படணும். நல்லா ஊற விட்டுருங்க.
கலர்லாம் ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. இப்போது நல்லா மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. ஒரு 1 hour half an hour கழித்து வறுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுக்கிறது, வறுக்கிறதுனா வறுக்கிறது இல்லை, இது அப்படியே ஃபிஷ் ஃப்ரை எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துடணும். இவ்வளோ தான் எண்ணெயில் போட்டு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போது நல்லா எண்ணெய் சூடேறிடுத்து. இப்போது ஃபிஷ்ஷு வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனை வந்து நம்ம போட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா ரெண்டு பக்கமும் மசாலா தடவி ஊறினதை போடணும். மசாலா இல்லைன்னா இந்த மாதிரி மேலே கூட அப்ளை பண்ணி விடுங்க. கொஞ்சம் போட்டு செவந்ததும் திருப்பி விட்டுக்குங்க. நம்ம கடைகளில் வாங்கும்போது அவங்க காய்ச்சின எண்ணெயிலேயே பயன்படுத்துனதுனால அதெல்லாம் ஆரோக்கியம் கிடையாது. இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இதை விட பொரித்து சாப்பிட்றத விட லேசாக எண்ணெய் விட்டு வறுத்தே சாப்பிட்டுக்கலாம். இல்லை குழம்பு மீன் தான் உடம்புக்கு நல்லது. இது வந்து பசங்க ஆசைப்படுறாங்களேன்னு தான் இதெல்லாம் செய்கிறேன். நானுமே இதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும். பொறுமையாக தான் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும் நம்ம. ரொம்பவே சுவையான சூப்பரான ஃப்ரெஷ்ஷான முருகலாக மீன் தயாராகிடுச்சு பாருங்கள். பரிமாறுறதுக்கு குழந்தைங்களும் இந்த மாதிரி சூடாக பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று போடுறேன்.
ஃபிஷ் ஃப்ரை, வவ்வால் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. மொருவலாக சூப்பராக பரிமாறத்துக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றுத்துக்கும் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.